Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Kidney மோசடியை விசாரிக்க விசாரணை குழுவை நியமித்த உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசு மேல்முறையீடு செய்திருக்கிறது. உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறது. கிட்னி மோசடி வழக்குகளை விசாரிக்க தென்மண்டல ஐஜி பிரேமானந்த் சின்ஹா தலைமையில் சிறப்பு குழு அமைக்கப்பட்டது. உயர்நீதிமன்ற madurai கிளை ஆகஸ்ட் மாதம் விசாரணை குழுவை அமைத்து ஆணையிட்ட நிலையில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்திருக்கிறது. கிட்னி மோசடியை விசாரிக்க விசாரணை குழுவை நியமித்த உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசு மேல்முறையீடு செய்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வசித்து வரக்கூடிய விசை தொழிலாளர்களுடைய வறுமையை பயன்படுத்தி அவர்களுடைய கிட்னியை திருடப்பட்ட சம்பவம் என்பது, சிறுநீரகங்கள் திருடப்பட்ட சம்பவம் என்பது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அவருடைய வறுமையை மற்றும் கடன் தொல்லையை பயன்படுத்தி 5 முதல் 10 லட்சம் ரூபாய் வரை அவர்களுடைய சிறுநீரகங்கள் பெறப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகின. இது தொடர்பாக தமிழக மருத்துவ மற்றும் ஊரக சுகாதார சேவைகள் இயக்குநரகம் சார்பில் விசாரணை குழுவும் அமைக்கப்பட்டு அந்த விசாரணை அறிக்கையும் வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் சட்ட விரோதமாக சிறுநீரகங்கள் அகற்றப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாக 2 மருத்துவமனைகள் மீது புகார் எழுந்திருந்தன. திருச்சி மற்றும் பெரம்பலூரில் இருக்கக்கூடிய இரு தனியார் மருத்துவமனைகள், குறிப்பாக பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை மீது அங்கு முறைகேடாக சிறுநீரகங்கள் திருடப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாக ராமநாதபுரத்தை மாவட்டத்தை சேர்ந்த நபர் ஒருவர் madurai உயர்நீதிமன்ற கிளையில், சென்னை உயர்நீதிமன்ற madurai கிளையில் ஒரு வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கினுடைய விசாரணையில் நீதிபதிகள் பல்வேறு தீர்ப்புகளையும் வழங்கியிருந்தார்கள். குறிப்பாக அந்த வழக்கினுடைய விசாரணையை விசாரிப்பதற்கு சிறப்பு குழுவை ஒன்றையும் அமைத்திருந்தார்கள். அந்த குழு நடத்தக்கூடிய விசாரணையை உயர்நீதிமன்ற கிளை நேரடியாக கண்காணிக்கும் எனவும் முதற்கட்ட விசாரணை அறிக்கையை செப்டம்பர் 24ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் இந்த உத்தரவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கிட்னி முறைகேடு தொடர்பான வழக்குகளை விசாரிக்க தென்மண்டல ஐஜி பிரேமானந்த் சின்ஹா தலைமையில் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து சென்னை உயர்நீதிமன்ற madurai கிளை உத்தரவிட்டதை எதிர்த்து தற்போது தமிழ்நாடு அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இந்த குழுவினுடைய விசாரணையை சென்னை உயர்நீதிமன்றம் கண்காணிக்கும் என்றும் முதற்கட்ட விசாரணையை வரக்கூடிய 24ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் உயர்நீதிமன்ற madurai கிளை உத்தரவு பிறப்பித்த நிலையில் அதனை எதிர்த்து தமிழ்நாடு அரசு தற்போது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.